இப்ப அவர் வந்து சொல்லிட்டு போனார் இல்லையா, இந்த பரந்தூர் ஏர்போர்ட் வராம இருக்கிறதுக்கு நான் உங்களுக்கு துணை நிற்பேன்னு சொன்னாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் பேர் இன்னும்
Vijay வந்து பண்ற ஒரு சப்போர்ட் எங்களுக்கு திருப்திகரமா இருக்குது. பிளஸ் இருந்தாலும் இந்த திருட்டு பசங்க வந்து இவ்வளோ போராட்டம் பண்ண வேண்டிய அவசியம். இப்ப எங்களை வந்து நிலத்தை எடுக்கிறவன் என்ன வேலை, எந்த ஊரு, எதுக்கு எடுக்கிறேன்னு இன்ன வரையும் கேட்கல. வந்து கொடி நடுறான், இங்க மையம் மடக்கிறான், எதுக்கு இதெல்லாம் பண்றான்? எங்க சொத்துக்கு எங்க அனுமதி இல்லாம அரசாங்கத்துக்கு என்ன தகுதி இருக்குது? இது ஜனநாயக நாடா சர்வாதிகார நாடான்னு எனக்கு தெரியல. எதுக்கு இவ்வளவு போராட்டம் பண்ணி இவ்வளவு போராட்டம் நாங்க ஏன் நடத்தணும்? நாங்க வாங்கி வச்சு இதே ஸ்டாலின் வாங்கி வச்சிருந்தாலும் இன்னும் அமைச்சர்லாம் அங்கங்க வாங்கி வச்சிருந்தாலும் அதில் போய் காலை வைக்க விடுவானா? விட முடிஞ்சா அந்த நிலத்தை அது சொல்ல, அதில் கூட சொல்ல நான் எடுத்துக்கிறேன். இப்ப பயிர் வைக்காதவனுக்கு 400 ஏரம் வாங்கி மடக்கு தேர்த்து, நான் விவசாயம் பண்ணி உழைக்கிறவனுக்கு 4 ஏரம் வச்சுக்கிட்ட மாடிக்கு இது மாதிரி இத்தை பண்றேன் அத்தை பண்றேன் பண்றேன் அவசியம் என்ன? நீங்க புறம்போக்கு புறம்போக்கு அந்த புறம்போக்கு பையனை தான் புறம்போக்கு காசு சொல்லுங்க. ஏரி புறம்போக்குன்றான், ஏரி பாசில் வரி எனக்கு எப்படி புறம்போக்கு ஆகும்? காலடி கிடையாது. ஏரி போய் புறம்போக்கு புறம்போக்குன்ற அந்த புறம்போக்கு பையன் எங்கிற புறம்போக்கு மாட்டிக்கிறான், ஊர்பட்ட புறம்போக்கெல்லாம் மாட்டி பட்டாவை மாத்திடுறான். நாங்க ஏதோ காக்காணி அரக்காணி வச்சுங்கிற வயிற்று பாய்ப்புக்காக வச்சுங்கிற விவசாயத்தை வந்து அழிக்கிறான். இந்த அப்ப எவனோ மஞ்சநாதன் வந்தான், இதை ஆய்வு பண்ணான். இப்ப வர சொல்ல அவனை, எவ்வளவு காவாயில தண்ணி போகுது, எவ்வளவு கண்ணில பயிர் எரிக்குது, காஞ்சி போன நேரத்துல வந்து ஆய்வு பண்றான் அவன். என்ன என் மயிர் ஆய்வு பண்றான் அவன்? எல்லாரும் கேட்பான், எந்த ஸ்டாலின் அவனுக்கு கேள்வி ஏறா? நான் உங்க அம்மா சொத்தா இது, என் வீட்டு சொத்து இது, என் சொத்து எடி அவன் இல்ல அவன் சொத்துல எனக்கு கூட சொல்ல காலடி வயலூர்ல வச்சுக்கிறான், நான் யாரையா தரேன், நான் சர்வே இடம் கூட சொல்லாத. இதுக்கு என்ன, இது எடுக்கிறதுனால எனக்கு என்ன லாபம்? எனக்கு வேலை கொடுக்க மாட்டானா? சோறு சொல்ல முடியாதா? ஒருத்தன் நான் பயிர் வைக்கலாம், இவனுக்கு சோறு கிடையாது. விவசாயி பயிர் வைக்கலாம், நாட்டுல சோறு கிடையாது. சாவ போறான்.
Vijay வந்து உங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சதுல நீ என்ன சந்தோஷப்படுறியா?
ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு சந்தோஷப்படுறேன். அது அந்த ஆதரவு எங்களுக்கு போதுமானது பத்தல. இன்னும் இருக்கிற தலைவர்லாம் வந்து நியாயத்துக்காக சொல்றேன் நான், அநியாயத்துக்கு போராடாத, நியாயத்தை போராடு, அநியாயம் பண்ணாத, பொய் சொல்லாத, போராடாத. திருட்டு பசங்க கோர்ட்ல வக்கீல் வேலை வச்சுன்னு பண்றாங்க, அந்த வேலையும் செய்யாத. நாங்க விவசாயி உழைக்கிறோம், வந்து நேரா பாரு, எங்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்காத. இதை எடுக்கிறதுனால யாருக்கும் லாபம் இல்ல. அவன் கோடி கோடியா சம்பாதிக்க போறான். இது வரைக்கும் எந்த கவர்மெண்ட் எதை நடத்துறோம்? எதையுமே நடத்தல எந்த கவர்மெண்ட்டும். அனைத்தையுமே பிரிவேட்டு குத்துங்கிறான்.
ஓகே.
உங்க போராட்டத்துக்கு Vijay இன்னைக்கு குரல் கொடுத்திருக்காரு, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவ்வளவுதான். Vijay, என் பேர் குணசேகரன், நான் நெல்வாய் கிராமம். இப்போ Vijay வந்தது எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி. எங்க போராட்டத்துக்கு ஒரு பக்க பலமாகவும் எங்களோட மைல்கல், இது வெற்றியோட ஒரு மைல்கல், இது ஒரு மிகப்பெரிய வெற்றினே சொல்லலாம் எங்களுக்கு. இவ்வளவு நாள் எந்த கட்சியும் எந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியோ ஆதரவோ இல்லை அந்த ஒரு சமுதாய ஆதரவோ எதுவும் எங்களுக்கு இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் Vijay அவர்கள், தவெக தலைவர் Vijay, திரு Vijay அவர்கள் முதன்முறையா அரசியலுக்கு வந்து முதல்.